தமிழ்நாட்டில் எம்ஜிஆரை விட்டுறவே கூடாது, அலர்ட்டா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாநிலமே புதுச்சேரி தான். புதுச்சேரியில இவருக்கு ஆட்சியை கொடுத்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எவ்வளவு நாள் பாஸ் அந்த ஆட்சி இருந்துச்சு புதுச்சேரியில? 1.5 வருஷத்துல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கல, 1.5 வருஷத்துல எம்ஜிஆருக்கு படிப்பினை கொடுத்துச்சு புதுச்சேரி. கட்சி ஆரம்பிச்ச 1.5 வருஷத்துல 1974ல புதுச்சேரியில இவர் தேர்தலை சந்திக்கிறாரு. எம்ஜிஆர் கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் கூட்டணி, அதே போல ஸ்தாபன காங்கிரஸும் இந்திரா காங்கிரஸும் கூட்டணி, ஆளுங்கட்சியாக இருந்த திமுக தனித்து போட்டியிடுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனித்து போட்டியிடுது. ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா பெரும்பான்மைக்குரிய தொகுதி என்பது எம்ஜிஆருக்கு கிடைக்கல. எம்ஜிஆருக்கு வெறும் 12 எம்எல்ஏக்கள் தான், இந்திய கம்யூனிஸ்டுக்கு வெறும் 2 எம்எல்ஏக்கள் தான், பெரும்பான்மை இல்லை. இந்திரா காந்திகிட்ட போய் கெஞ்சுறாரு. இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு மாநிலங்களவை எம்பி தேவைப்படுது, அவரை எம்பி ஆக்குங்க உங்க கட்சி சார்பா, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதை நம்பி அவர் எம்பி ஆக்குறாரு. உடனே நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது. ராமசாமி என்பவரை எம்ஜிஆர் வந்து அங்கே பெரும்பான்மை நிரூபிக்காம முதலமைச்சராக அறிவிச்சிட்டாருங்க. பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது. போட்ட ஓட்டு எம்ஜிஆர் கிடைத்த ஓட்டு எவ்வளவு தெரியுமா? அதே 14. அதாவது எம்ஜிஆருக்கு இருந்த 12 ஓட்டும் இந்திய கம்யூனிஸ்டுக்கு இருந்த 2 ஓட்டும் மட்டும்தான், மொத்தம் 14 ஓட்டம் அவர் கிடைக்கிது. இந்திரா காங்கிரஸ்ல இருந்தோ ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்தோ ஒரு ஓட்டு கூட எம்ஜிஆருக்கு கிடைக்கவே இல்லை. ஏமாத்திட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்துல தோத்து போய் 21 நாள்ல புதுச்சேரியில அரசாங்கத்தை இழந்தவர் தான் இந்த எம்ஜிஆர். இதுல எம்ஜிஆரை பத்தி பேசுறதே தப்பு. புதுச்சேரி தமிழ்நாடு வேற வேற இல்ல, ஒண்ணுதாங்கன்றாரு. இது புதுச்சேரி மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கங்க. அவங்க தமிழ்நாடோடு இணையணும்ன்ற விருப்பத்திற்கே வரவே இல்லை. மொரார்ஜி தேசாய் 1979 அவர் பிரதமராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை புதுச்சேரி ஒன்னாக்கிடலாம்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாரு. அப்போ தமிழ்நாட்டுடைய சிஎம் ஆக இருந்த எம்ஜிஆர் அதற்கு ஆதரவு கொடுக்கிறாரு. இப்படி ஆதரவு கொடுத்த உடனே பாருங்க, புதுச்சேரியில மிகப்பெரிய கலவரம், அரசு அலுவலகங்கள் வாகனங்கள் எல்லாமே தீ வச்சு எரிக்கிறாங்க. 10 நாள் வன்முறை நடக்குது. ஊரடங்கு உத்தரவு போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு அதுல இருந்து பின்வாங்குறாங்க. இது தப்பு இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கு, ஒவ்வொரு கருத்து இருக்கு. புதுச்சேரி மக்கள் தனி மாநிலமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது அவங்களுடைய உரிமை தான். அப்போ அவங்களுடைய உரிமையின்படிதான் நம்ம பேசணும். அங்க போயிட்டு ஏங்க நீங்கள் நானும் வேறு வேறு இல்லை, நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பேசுவது முட்டாள்தனமா இல்லையா? அங்க போய் புதுச்சேரியை தமிழ்நாட்டோடு இணைக்கணும் அப்படின்னு சொன்ன பேசிய எம்ஜிஆருக்கு ஆதரவாக விஜய் பேசுவது கோமாளித்தனமா இல்லையா? தமிழ்நாட்டுல எம்ஜிஆருக்கு ஆதரவு இருந்துச்சு, அவர் எம்எல்ஏ ஆனாரு, முதலமைச்சர் ஆனாரு, நம்மளும் அதே மாதிரி ஆனாலும் கனவு காணலாம், தப்பு இல்லை. புதுச்சேரியிலையும் போயிட்டு எம்ஜிஆரை பத்தி பேசலாமா? அங்கே அந்த வரலாறு வேற. விஜய் முதல்ல வரலாறை படிங்க.